ஐயா காமராஜர் புகழ், காமராஜர் புகழ், காமராஜர் புகழ். அண்ணன் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவித்து வாழ்த்துகிறார்கள். அனைத்து ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு இப்பொழுது சால்வை.
அடுத்து டாக்டர் மகேஷ் வாங்க.
மன்றத்தின் தலைவரினுடைய அன்பை பெற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற திருநெல்வேலி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய துணைத் தலைவர், அல்லும் பகலும் இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னுடைய வயதை கூட பொருட்படுத்தாமல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய
இங்கே வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த கர்ம வீரர் காமராஜர் மணிமண்டபத்தை திறந்து வைத்திருக்கும் நமது மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் மற்றும் பாலராஜ் அண்ணாச்சி அவர்களையும் அசோகராஜ் அவர்களையும் நான் மனமார்ந்து தாழையூத்து ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக அன்புடன் நான் வரவேற்கிறேன். இந்த மணிமண்டபம் திறப்பதற்கு பழைய இடையூறுகள் இருந்தது. இதுக்கு உறுதுணையாக இருந்த நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் ஐயா அவர்களும் நமது ஐயா பாலராஜ் ஐயா அசோக் ஐயா அவர்களும் உறுதுணையாக இருந்தாங்க. ரொம்ப போராடி தான் இதுக்கு திறப்பதற்கு முயற்சி பண்ணி அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. அவர்களுக்கு இந்த தாழையூத்து ஊராட்சி சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அடிக்கடி ஐயா மூணு மாசமாக அடிக்கடி போயிருந்தாலும் நான் போய் பார்த்துருக்கேன். பார்க்கவே முடியாது. பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்க எந்த நேரமாக பணி எங்கே போனாலும் போய்கிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி யாரும் பார்த்தது இல்லை. நான் போவேன், அப்போ தான் கிளம்பி போவாங்க, வெளியே போவாங்க. இப்படி அவங்க பார்க்கறதுக்கே டைம் நமக்கு அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா அவங்க டெய்லி அன்றாட பணிகள் எங்கேயாவது திடீர்னு ஏதாவது இடத்துல ஃபங்க்ஷனு, ஏதாவது இடத்துல மக்கள் பணி செய்யறதுக்காக சென்று கொண்டிருப்பாங்க. அப்படி மூன்று மாதம் நான் அலைஞ்சு நான் இந்த தாழையூத்து ஊராட்சிக்கு உட்பட்ட சுடலக்கோயில் அதில் ஒரு பேப்பர் ரோடு பன்னெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு எனக்கு அவங்க அனுமதி கொடுத்தாங்க. ஐயாக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முத முதல்ல.